om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது நடக்க வேண்டிய சரியான நேரத்தில் தான் இப்போது உன்னப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். நான் சொல்கிறத நீ சரியாக கேட்டினா இனிமே உன் வாழ்வில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ எதிர்பார்க்கும் நல்ல செய்தியும் நாளை நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என் செல்வமே. மனிதன் வாழ்க்கையில வெற்றியோட வாழணும்னா அதுக்கு மூன்றே வழிகள் தான் இருக்கு. ஒன்று, மற்றவங்களை விட உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும். இன்னொன்று, எல்லா விஷயங்களையும் கவனமாக ஆழமாக ஊடுருவி பார்க்கணும். இன்னொன்று, மற்றவர்களை விட அதிகமாக வேலை செஞ்சுட்டு குறைவாக எதிர்பார்க்கக்கூடிய பலனை பெறக்கூடிய ஆளாக இருக்கணும். அதாவது பலனை குறைவாக எதிர்பார் அல்லது செயல்களை அதிகமாக செய்யணும் அப்படி சொல்லி சொல்கிறேன். எப்போதும் எல்லா விஷயங்களுக்கும் பலன் உடனே கிடச்சிடணும், நாம் செய்கிறதுக்கெல்லாம் ஊதியம் உடனே கிடச்சிடணும்னு நினைக்காம உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய கடமைகளையும் மட்டும் நீ சரியாக செஞ்சுட்டு வா. அதற்குரிய பலன்கள் மும்மடங்காக உன் வாழ்வில் கிடைக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. இனி இப்படி இதுதான் நடக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ளே இருக்குது தானே, பிறகு எப்படி அதை நடத்தாமல் நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன்? இதோ உனக்கானதை உன் விருப்பப்படி இப்போது சரியான நேரத்தில் நடத்தி முடிக்க நான் வந்துட்டேன். மற்றவங்க தோத்துடணுன்ற எண்ணம் உள்ளவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. நான் ஜெயிக்கணும்னு நீ நினைக்கலாம், ஆனால் மற்றவங்க தோக்கணும்னு எப்படி உன்னால் நினைக்க முடியும்? நீ உன்னுடைய செயல்களை சிறப்பாக செஞ்சு சரியாக செஞ்சு எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்க்கையிலும் ஜெயிக்க வேண்டும் என நினை. அதற்கான முயற்சிகளை செய். ஓடு ஓடி ஓடிக்கொண்டே இரு. உனக்கான இடம் கிடைக்கும் வரையிலும், உனக்கான வெற்றி கிடைக்கும் வரையிலும், உனக்கான மரியாதை நிலைக்கும் வரையிலும் நீ ஓடிக்கொண்டும் உழைத்து கொண்டும் இருக்க வேண்டும் என் செல்வமே. அதே போல நீ பொறுமையா இருந்தாலும் அதன் மூலமாக கிடைக்கும் பரிசு மிக அற்புதமானதாக இருக்கும். நீ கஷ்டப்பட்டு உன் வாழ்வில் பெற்ற சோதனைகளை விட உனக்கு பல மடங்கு சிறப்பான சந்தோஷங்களை நான் கொடுப்பேன். என்ன, நீ கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் சமாளிச்சு வரணும். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து கொண்டு நம்பிக்கை எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கிட்டினா நீ செய்யும் எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும். துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அதை தூக்கி தூரமாக போட்டுடு. இன்பமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கைக்கான லட்சியம் என நினச்சிக்கிட்டு உன் மனசில் அதை அடைய முடியும் என்ற நம்பிக்கையோட வேலைகளை செய். நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ எதிர்பார்க்கும் எல்லா இன்பமும் உன்னை வந்து சேரும் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்கும் தகுதியும் திறமையும் இருக்கதான் செய்து. ஆனா எல்லாரும் ஜெயிச்சிடுறாங்களா என்ன? தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். உனக்குள் தகுதியும் திறமையும் நிறைய இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியும், வெற்றிகரமாக வாழ முடியும்னு தன்னம்பிக்கையோடு கூடிய ஆளாக நீ இரு.
எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தபடியே முடித்து கொடுத்து உனக்கான வெற்றி மேல் வெற்றியை உன் வாழ்வில் நான் வரவழைக்கிறேன். நீ செய்யக்கூடிய வேலையில கவனமாகவும் பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செய்ய வேண்டும். ஐயோ எனக்கு இந்த வேலையை செய்யணுமே, என் வாழ்க்கையை வாழணுமேனு வருத்தப்பட்டு சலிச்சுக்கிட்டு வேலை செய்யக்கூடாது. மகிழ்ச்சியாக வேலை செய். உன் மனசுல அதற்கு முழு இடத்தை கொடுத்து மிக திருப்திகரமாக தீர்மானமாக வேலை செய். வெற்றி என்பது உன் எண்ணத்திற்கான வெற்றியாக நிச்சயம் மாறும். முயற்சியும் பயிற்சியும் நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும் வரை அது நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றியை கொடுத்தே தீரும். மாற்றம் என்பது எல்லாருக்கும் வரும். ஆனால் அதை உனக்கான வெற்றிகரமான மாற்றமாக நான் உருவாக்குவேன் என் செல்வமே. தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் எல்லாமே விருந்தாளி போலதான். ஏன்னா அது நிரந்தரமாக உன் வாழ்க்கையில தங்காது. விருந்தாளி வந்தால் எப்படி ஒரு நாள் வீட்டை விட்டு போவாங்களோ அதுபோல வெற்றி தோல்வி எது வந்தாலும் அது உன்னிடமிருந்து ஒரு நாள் போயே தீரும். எது எப்பாடுபட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாலும் அதை நீ பெரிதாக நினைத்து கொள்ள வேண்டாம். எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதை மட்டும் நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் உன்னுடைய எண்ணமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல என் செல்வமே. அதை காசு கொடுத்து வாங்கவும் முடியாது. நீ முயற்சி செய்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நீ முயற்சியை கைவிடாத வரைக்கும் வெற்றியும் உன்னை கைவிடாது என் செல்வமே. தோல்விக்கும் வெற்றிக்கும் இடையே ஒரு நிமிஷம் நின்று வெற்றியை நோக்கிய பயணம் நான் செய்ய போறேன். இதில் எவ்வளவு கரடுமுரடான பிரச்சனைகள் வந்தாலும் பாதைகள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி நான் வெற்றி கயிற்றை தொடருவேன் என நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை செய். துன்பங்களை கொடுத்து காயங்களை கொடுத்து உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்த விஷயங்களையெல்லாம் நான் சரி செஞ்சு உன் மனதிற்குள் சிரிப்பை வரவழைத்து சந்தோஷங்களால் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய வேலையில் நீ உறுதியாக இரு. வெற்றி நமதே என்ற நம்பிக்கையோடு இரு. பொதுவாக வெற்றிங்கிறது மற்றவர்கள் கைவிட்ட பின்பும் அயராமல் தொடர்வதின் மூலமாக தானே கிடைக்கும். உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நீயும் சேர்ந்து எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறீங்க. ஆனால் பல பேர் முடியாது முடியாதுன்னு ஒரு சூழ்நிலையில் விட்டுடுவாங்க. ஆனால் நீ ஒருபோதும் எந்த விஷயத்தையும் எந்த வேலையையும் எந்த செயலையும் பாதியில் விட்டுவிடக்கூடாது என் செல்வமே. முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகும் கூட தொடர்ந்து நீ அதை முயற்சி செஞ்சா, அயராமல் வேலை செய்தால் உனக்கான வெற்றியை உன்வசமாக நான் சுலபமாக ஒப்படைத்து விடுவேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். லட்சியம் என்கிற ஒன்றை மட்டும் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கணக்கின்றி உன் வேலைகளை செய்தால் துவள வைக்கும் தோல்வியும் தகர்ந்து போகும். உன் மனம் முழுவதும் நம்பிக்கை கொடுத்து உனக்கான முயற்சிகளையும் வெற்றிகளாய் நான் மாற்றுவேன். வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் புரியக்கூடிய புனிதமான பயணம் கிடையாது. பல பேருக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியறதுக்குள்ளேயே வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. ஆனால் நீ அப்படி தோற்று போய் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழக்கூடாது என் செல்வமே.
வாழ்க்கை என்பது புயலுக்கும் பூகம்பத்துக்கும் இடையிலான யாராலும் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாத போராட்டமான ஒரு பயணம்தான். என்ன அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும், அடுத்த நிமிடம் இந்த உலகில் உயிர் வாழ்வோமா என்பது கூட நிச்சயமில்லாத பயணம்தானே. அதனால் நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீரு. வெற்றிகள் என்பது மனித வாழ்க்கையில குறைவாக இருந்தாலும் தோல்விகள் அதிகமாக இருந்தாலும் நீ துவண்டு போகக்கூடாது. நீ துணிந்து நின்றால் உனக்கான வெற்றியை எப்படியாவது உன் வசம் நான் ஒப்படைத்து விடுவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற எல்லா காரியத்திலையும் நீ ஜெயிக்கணும் தானே நினைக்கிற. அதை உனக்காக உனக்கு உரித்தானதாக நான் மாற்றுவேன். துயரத்தை கண்டு தளர்ந்து போக வேண்டாம். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என அஞ்ச வேண்டாம். துவண்டு விழுந்தாலும் எழுந்து ஓடு. துணிந்து சென்றால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். காரண காரியமின்றி எந்த ஒரு செயலும் உன் வாழ்வில் நடைபெறாது என் செல்வமே. எல்லா செயல்களிலும் உனக்கான வெற்றி ஒளிந்துதான் இருக்கிறது. நீதான் அதை கவனமாக கையாள வேண்டும். நல்லதையே செய். எந்த பலனையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே. உன் வெற்றி பாதைக்கு உன்னை வழிநடத்தி செல்ல உன் அப்பன் முருகன் நான் வந்து விட்டேன் அல்லவா? நீ எதிர்பார்க்கிற அந்த வெற்றிகரமான நல்ல விஷயத்தை உன் வாழ்வில் நான் முடித்து கொடுப்பேன். லட்சியம் ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு வேலை செய்யும் உனக்கு அதை அடைவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாய் நான் இருப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பக்கமும் பயணித்து கொண்டிருக்கிறது. முதல்ல உன்னுடைய எண்ணங்களை ஒன்று சேர்த்து உன்னுடைய மனசும் உன்னுடைய மூளையும் ஒரே மாதிரி சிந்தனை செய்யும்படி, ஒரே மாதிரி உன் லட்சியத்தை அடையும்படி வேலைகளை செய்யட்டும். உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ பயணம் செய்யும் போது வேகத்தோடும் விவேகத்தோடும் நடந்து கொள்ளணும். ஏன்னா தடைகளும் வரலாம், அதை தாண்டி செல்லணும். பிழைகளும் வரலாம், பிரச்சனைகளும் வரலாம், அதை திருத்தி கொள்ள வேண்டும். தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை கற்றுக்கிட்டு அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த தவறு நடக்காமல் உன்னுடைய வேலைகளை செய்யணும். பயிற்சியோடும் முயற்சியோடும் செல்லக்கூடிய உன் வாழ்வில் நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. உடல் உழைப்பு உனக்குள்ள அதிகமாக இருக்கட்டும். கொஞ்சமாக சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்கிடு. நெடுந்தொலைவு நடந்து போ. உடல் உழைப்பு அதிகரித்து உன்னுடைய செயலும் முயற்சிகளும் சரியானதாகவும் இருக்கும்போது நிச்சயமாக நீ அழும்படியோ வருத்தப்படும்படியோ எதுவும் நடக்காது. மனசு வலிச்சாலும் அழுகக்கூடாது. சிரிச்சுக்கிட்டே கோபத்தை தவிர்த்து விட்டு உனக்கான காரியங்களை செய்ய பழகு. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நல்லதே உன் வாழ்வில் நடக்கும்.